வணக்கம் தோழர்களே. ராகுல் காந்தியினுடைய உயிருக்கு ஆபத்து என்று ரகசிய தகவல் கிடைத்திருக்கு. எனவே ஒன்றிய அரசு ராகுல் காந்தியினுடைய வீட்டை சுற்றி துணை ராணுவ படையினரையும் காவல்துறையும் நிறுத்தி இருக்கிறார்கள். ஏராளமான படை நிறுத்தப்பட்டிருக்கு. அப்படி என்ன நடந்தது அப்படின்றத இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இது என்ன ஒரு நாட்டினுடைய பாதுகாப்பு? நான் தான் இந்த நாட்டின் சௌக்கிதார், நான் தான் இந்த நாட்டை பாதுகாக்க போறேன், என் நாட்டிலிருந்து ஒரு பிடி மண்ணை வேற நாட்டுக்கார எடுக்க முடியாது அப்படின்னு உருட்டிட்டு இருக்கிற மோடியினுடைய ஆட்சியில் தான் இந்த நாட்டில் இருக்கிற மக்களுக்கும் தலைவர்களுக்கும் அச்சுறுத்தல் நடந்திருக்கு. இந்த அச்சுறுத்தல் யாரால அப்படின்றது இன்னும் விசேஷமானது. மோடி கும்பலால தான் ராகுல் காந்திக்கு அச்சுறுத்தலே வந்திருக்கு என்று இந்த துணை ராணுவ படையினுடைய ஒரு முக்கியமான அதிகாரி சொல்லியிருக்கார். டெல்லி காவல்துறையில இருக்கிற முக்கியமான அதிகாரியும் அதைத்தான் சொல்லியிருக்கிறார். அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னா, கடந்த ஒரு வாரமா மோடி கும்பல உண்டு இல்லைன்னு சும்மா அடிச்சு ஆடி இருக்காப்ல ராகுல் காந்தி. 2024 தேர்தல் மோடிக்கு ஒரு பெரிய பின்னடைவையும் ராகுலுக்கு ஒரு முன்னேற்றத்தையும் கொடுத்திருக்கு. ஒரு வலிமையான எதிர்கட்சியாக, எதிர்கட்சி தலைவராக ராகுல் உட்கார்ந்திருக்கிறார். இங்க மோடி குரூப் வலிமை குன்றி ஒரு மைனாரிட்டி அரசாக மாறி இருக்கு. அதனால எதையும் பேச முடியல. வாயை திறந்தா வாயிலே அடி விழுகுது நாடாளுமன்றத்துல. அதனால வாயை மூடிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலை போன வாரம் பயங்கரமான அடி விழுந்துச்சு. கிட்டத்தட்ட 100 நிமிஷம் பேசியிருக்கிறாரு ராகுல் காந்தி. அந்த 100 நிமிஷம் பேச்சும் சத்தர விட்டுருக்கிறாரு. சும்மா சரவடியா இருந்துச்சு அந்த பேச்சு. அந்த பேச்சு தான் இவர்களை அல்லு விட வச்சிருக்கு. மோடி முன்னாடி செத்த மூஞ்சி மாதிரி உட்கார்ந்து இருக்கிறாரு. அமித்ஷா கதறாரு. கிட்டத்தட்ட அமைச்சர்கள் 50 முறை எந்திரிச்சு எந்திரிச்சு இடையில இடையில பதில் சொல்ற அளவுக்கு அடிச்சு ஓட விட்டுருந்தார். அதுலயும் குறிப்பா நீங்க பாத்தீங்கன்னா மோடி எல்லாம் சம்பவம் தான். அவர் தான் பரமாத்மா கூட நேரடி தொடர்புல இருக்காரு இல்லையா? பரமாத்மா நேராவே அவர் கூட பேசுறாரு. அவர் நம்மள மாதிரியாப்பா, நாமெல்லாம் பிறப்போம் சாவோம், ஏன்னா நம்மளாம் மனுஷங்களுக்கு பிறந்தவர். அஜி அப்படி இல்லை அப்படின்னு கடாசி விட்டதுல ட்ரோல் ஆயிருக்காரு 2-3 நாளா நம்முடைய ஜி 56 இன்ச் மோடி. எங்க பார்த்தாலும் அவர் தண்ணி குடிக்கிற வீடியோவை போட்டு ட்ரோல் பண்ணி இருக்கிறாங்க. நாடாளுமன்றத்துல தண்ணி குடிக்க வச்சுட்டாப்ல அப்படின்னு எந்திரிச்சு கேள்வி கேட்கிற அத்தனை பேருக்கு தட்டாலடியான பதில், சரமாரியான அட்டி. அதுல நொந்து நூடுல்ஸ் ஆகி போனவனுங்க அதுல அவர் சொன்ன ஒரு பாயிண்ட புடிச்சுக்கிட்டு அவருக்கு எதிரான மக்களை திசை திருப்பி விடுகிற அயோக்கியத்தனமான ஒரு வேலையை வழக்கம் போல காவி கும்பல் செய்யுது. அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னா, தன்னை இந்துக்கள் என்று சொல்லிக் கொள்பவர்கள் யாரு? தங்களை இந்துக்கள் என்று சொல்லிக் கொள்பவர்கள் என்ன பண்றாங்க?
பிரிவினைவாதத்தையும் வன்முறையும் தூண்டி விடுகிறார்கள் அப்படின்னாரு. யாரா? RSS சொன்னாரு, பிஜேபிய சொன்னாரு, மோடி கும்பல சொன்னாரு. உடனே மோடியும் அமித்ஷாவும் எந்திரிச்சு அதை எப்படி திரிச்சாருன்னா, கோடிக்கணக்கான மக்கள் தங்களை இந்துக்கள் என்று நம்புகிறார்கள், அதை பெருமையா பாக்குறாங்க, அவர்களை எல்லாம் இழிவு செய்து விட்டார் rahul gandhi. இது அமித்ஷா. இங்கிட்டு மோடி என்ன சொல்றாரு? இந்துக்களை அவமானப்படுத்தி விட்டார் ராகுல், அது மோடி. இந்த ரெண்டு பேரும் இந்துக்களுக்கு இவங்க தான் அத்தாரிட்டி மாதிரியும், இந்துக்களினுடைய பிறப்புரிமையை காப்பதற்கே தன்னை அர்ப்பணிச்சவங்க மாதிரியும் உருட்டி விட்டானுங்களா? அதுலதான் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகுது. உடனே மறுக்கிறாரு ராகுல், சும்மாலாம் விடல, உடனே மறுக்கிறாரு. ஏவோ நீ ஒண்ணு இந்துக்களுக்கான அத்தாரிட்டி கிடையாது, நீ இந்துக்களுக்கான பிரதிநிதி கிடையாது, பிஜேபி இந்துக்களுக்கான பிரதிநிதி கிடையாது, RSS இந்துக்களுக்கான பிரதிநிதி கிடையாது, மோடியும் அமித்ஷாவும் இந்துக்களுக்கான பிரதிநிதி கிடையாது, நீங்க பேசுறத நிறுத்தணும், நாங்க தான் இந்துக்கள் அப்படின்னு அடிச்சாரு. ஆனா இதெல்லாம் கட் பண்ணி வழக்கம் போல வெட்டி ஒட்டி வெளியே போட்டு ஒரு பக்கம் நிர்மலா சீதாராமன் தலையை விரிச்சு போட்டு அழுகுறாங்க நெஞ்சில் அடிச்சு, இன்னொரு பக்கம் நம்ம அக்கா வானதி சீனிவாசன் அவங்க ஒரு பக்கம் உருட்டுறாங்க, இந்த பக்கம் வழக்கம் போல நம்ம அக்கா தமிழிசையும் உருட்டுறாங்க. போறவன் வந்தவன் நின்னவன் உட்கார்ந்தவன் அத்தனை காவி கும்பலும் பொய்யான பிரச்சாரத்தை முன்னெடுத்தார்கள். இந்த பொய் பிரச்சாரத்தை முன்னெடுத்தானுங்க இல்லையா, இதுல சாமானிய மக்கள் அமைப்புகள் அத்தனை பேர்கிட்டையும் ஒரு நெருக்கடியை உண்டு பண்ணி, rahul gandhi ரொம்ப பேசிட்டாரு, அவரை இதோட நிறுத்தலைன்னா அவர் ரொம்ப பேசுவாரு அப்படின்னு ராகுல் மீதான வெறுப்பை உண்டாக்கி இருக்கிறார்கள். இதான் அண்டர்லைன் பண்ணி பார்க்க வேண்டிய இடம். rahul gandhi மோடி கும்பலை கேள்வி கேட்டா அது இந்துக்களை கேள்வி கேட்கதான் திசை திருப்புறானுங்க. இது ஒண்ணும் புதுசு இல்லையே, எப்பயும் அதானே பண்ணுவாங்க. இப்ப நாம மோடியை கேள்வி கேட்டா, அவருடைய அரசாங்கத்தை கேள்வி கேட்டா, ஏன்பா எல்லா வளங்களையும் அதானி அம்பானிக்கே கொடுக்குறீங்க, மக்களுக்கு கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு கேள்வி கேட்டா, அதானி அம்பானிகளுக்கு 15 லட்சம் கோடி ரூபாய் அவங்க கடனை தள்ளுபடி பண்ணீங்களே, நீங்க ஏன் ஏழை விவசாயிகளுடைய கடனை தள்ளுபடி பண்ணல, மாணவர்களுடைய கடனை தள்ளுபடி பண்ணல, சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்களினுடைய கடனுக்கு மானியம் கொடுத்திருந்தா கூட அதை நல்லா நடத்திருப்பாங்களே அப்படின்னு கேட்டோன்னு வச்சுக்கோங்க, நீங்க இந்து விரோதி, your urban Naxal, நீங்கெல்லாம் அந்த நாட்டுக்கு எதிரானவர்கள் அப்படின்னு முத்திர குத்துவானுங்க. இதுதான் நம்ம மேலேயே குத்தி இருக்கிறாங்க. என்னெல்லாம் பஜாரினே சன் டிவியில உட்காந்து பேசின கும்பல் தான் இந்த கும்பல்லாம். அப்போ ஒண்ணு புரிஞ்சுக்கணும், அரசாங்கத்தை குறை சொன்னா உடனே அவன் எப்படி திருப்புறான், நாட்டுக்கு எதிராக நிக்கிறதா திருப்புறான். மோடியை குறை சொன்னா இந்துக்களுக்கு எதிராக நிக்கிறதா திசை திருப்புறான். அப்போ ராகுல் போன்ற பெரியாட்கள் வந்து நாடாளுமன்றத்துல நின்று கேள்வி கேட்கும் போது ராகுலை இந்துக்களுக்கு எதிராக அவர் காட்ட ட்ரை பண்றானுங்க. ஆனா ராகுல் தெளிவா இருந்தாரு. சிவபெருமானுடைய படத்தை காட்டுறாரு, அங்க ஐயா குருநானக்குடைய படத்தை காட்டுறாரு, இன்னொரு பக்கம் தொழுகை செய்கிற இஸ்லாமியருடைய கரங்களை காட்டுறாரு. எல்லாமே மக்களை அரவணைக்கிற கரம், அதனாலதான் congress கையோட இருக்கிறோம் அப்படின்னு நிறைய விளக்கம் சொல்றாரு. எல்லா மதத்தையும் அரவணைத்து போகணும் என்னென்னமோ பேசுறாரு. அதெல்லாம் விட்டுட்டானுங்க. தன்னை இந்துக்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிறவர்கள் இப்படி பிரச்சனையை கலப்புறாங்க, பிரிவினைவாதத்தை கலப்புறாங்க, வன்முறையை தூண்டுறாங்க அப்படின்னு மோடி கும்பல சொன்னதை புடிச்சுக்கிட்டு ஒரு பிரச்சாரத்தை செய்து ராகுல் காந்திக்கு எதிராக தொடர்ந்து 4 நாள் அந்த பிரச்சாரம் போயிருக்கு. அதனுடைய விளைவு தான் ராகுல் காந்தியை கொலை செய்யறதுக்கான திட்டமிடல். அதனுடைய வெளிப்பாடு தான் இன்றைக்கு துணை ராணுவ படையும் ஒரு போலீஸும் குவிக்கப்பட்டிருக்கு. அப்ப ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், போலியாக ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு அதன் மூலமாக எதிர்கட்சி தலைவருடைய உயிருக்கே ஆபத்தை விளைவிக்கிறாங்கன்னா இவனுங்க எவ்வளவு கேடு கட்டவர்கள் புரிஞ்சுக்கணும். இது இவங்களுடைய அதிகாரத்துல தொடக்கம் கிடையாது, இது தொடர்ச்சி. எப்படின்றீங்களா? முதல்ல காந்திய கொன்னது இந்த RSS கும்பல் தான், ஊருக்கே தெரிஞ்சது. ஆனா இது விசாரணையில வேண்டுமென்றே ஒரு அச்சுறுத்தலை செய்து அன்னைக்கு எதுக்குடா இவங்களை புடிச்சு உள்ள தள்ளணும்னா இது பெரிய பிரச்சனையாகும், மக்களுக்கு பெரிய நெருக்கடியை உண்டு பண்ணுவாங்க, இந்து இஸ்லாமியர் கலவரத்தை தூண்டுவாங்கன்னா அன்னைக்கு congress அரசு அமைதியா போச்சு. கையில ஆதாரங்களோடு சிக்கியவர் யாரு? சவார்கர். அவர் தான் காந்தியை கொல்ல சொல்லி தூண்டி விட்டது கோட்சேவை. அதுக்கு எல்லா ஆதாரமும் இருந்தும் பயங்கரவாதிகள் இவங்க என்ன வேணாலும் பண்ணுவான், கலவரத்தை தூண்டிடுவான் ஒற்றை காரணத்துக்காக அன்னைக்கு உள்துறை அமைச்சராக இருந்த சர்தார் வல்லபாய் படேல் இவங்களை வேடிக்கை பார்த்தாரு. அதனால இளைஞர்களை தூண்டிட்டு பெருசாக இருந்த வீர சவார்கர் என்று கொண்டாடக்கூடிய வெள்ளக்காரன் பூட்ஸ் நக்கக்கூடிய இந்த ஆளு அன்னைக்கு தப்புச்சான். அப்போ ஒண்ணு புரியுதா? கோட்சேவனுடைய சகோதரர் கோபால் கோட்சே என்ன சொன்னாருன்னா, அன்றைக்கு கொலை செய்கிற அன்றைக்கும் எங்க அண்ணன் RSS தான், காந்தியை கொன்ற எங்க அண்ணன் RSS சேர்ந்தவர், ஒரு நாளும் RSS அவரை வந்து இல்லை இவர் RSS இல்லை என்று தூக்கி எறியவோ RSS அவரை கேள்வி கேட்கவோ இல்லை, அவர் சாகிற வரை தூக்கிலிடுகிற வரை அவர் வந்து RSS தான் அப்படின்னு கோபால் கோட்சே 2015 சாகிற வரையும் பல பேட்டிகள்ல சொல்லிட்டார். ஆக இந்த நாட்டின் விடுதலைக்காக போராடிய காந்திய விடுதலை அடைந்த நாட்டுல சுட்டு கொண்ட பயங்கரவாதிகள் தான் இந்த RSS தீவிரவாதிகள். இன்னொரு பக்கம் பார்த்தா இந்த நாட்டினுடைய கல்வி கண்ணை திறந்து வச்சாரு. நம்ம யாரை கொண்டாடுறோம்? கர்ம வீரர் காமராஜரை கொண்டாடுறோம். tamilnadu இன்னைக்கு அறிவு சார்ந்த மாநிலமா கேள்வி கேட்டு சொற்றைய ஒடிச்சிருவேண்டான்னு சொல்றதுக்கு காரணமே அறிவு தான். இந்த அறிவு தளத்தை தொடக்க சுழி போட்டு உருவாக்கி கொடுத்தவர் ஐயா கர்ம வீரர் காமராஜர். அவரை கொல்றதுக்கு எவ்வளவு வேலை பார்த்தானுங்க. பசு பாதுகாப்பு சட்டத்தை கொண்டு வர மாட்டேன், இருக்கிற மக்களுக்கே சோத்துக்கு இல்ல வழி இல்ல, போடுறதுக்கு துணி இல்லை, இருக்க இடம் இல்லை, நீ என்னடா பசுவை பாதுகாக்க சொல்ற என்று கேட்டதை, இதுவும் congress கூட்டத்தில் அவர் பேசினதை அங்க இருக்கிற யாரோ ஒரு புல்லுருவி அதை வெளியே போட்டு இதுல வந்து இவரை கொல்லணும் அப்படின்னு முடிவெடுக்க வைக்கிறானுங்க. ஒரு மத்தியான வேலையில நாடாளுமன்றத்திலிருந்து சாப்பிட வந்த காமராஜரை அவர் வீட்டை கொளுத்தி, அவர் வீட்டை உடைச்சு, அவருடைய வீட்டுல இருந்த அத்தனை பொருள்களை உடைச்சு அவரை கொலை செய்கிற போது அங்க இருந்த பணியாட்கள் அவரை ஒரு ரூம்குள்ள ஒளிச்சு வச்சுட்டு நாங்கெல்லாம் ரொம்ப பாவங்க, நாங்கெல்லாம் வேலை பார்க்கிறோம்னு சொல்லி சமாளித்ததை வரலாறு இன்னும் ஞாபகம் வச்சிருக்கு தோழர்களே. அப்ப கர்ம வீரர் காமராஜர் congress கட்சியினுடைய தலைவரை அன்னைக்கு கொல்ல பார்த்தது இந்த கும்பல் தான். டெல்லி வீதிகளில் இருக்கிற அனைத்து கடைகளை உடைச்சாங்க. அன்னைக்கு கிறிஸ்தவர்களினுடைய இஸ்லாமியனுடைய கடைகளை அன்றைக்கும் உடைத்தார்கள். இது வரலாறு. இவனுங்க வன்முறையை தூண்டி விட்டு ஓட்டு பொறுக்கிறது இவனுடைய வரலாறு. இதே போலதான் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர் வந்து சிங்கப்பூரை கைப்பற்றிட்டாரு. சிங்கப்பூர்ல சுதந்திர ஆட்சி நடக்குது. சிங்கப்பூரை நேதாஜி கைப்பற்றி சுதந்திர ஆட்சி அறிவிக்கிறார். அந்த நேதாஜி டெல்லி சலோ அப்படின்னு சொல்லி இந்தியாவுக்கு மேல படையெடுத்து வருகிற போது, வெள்ளைக்காரங்கிட்ட இருந்து இந்தியாவை மீட்க படையெடுத்து வரும்போது அவரை கொல்லுவதற்கு சதி திட்டம் போட்டு படை திரட்டியவர் தான் இந்த RSS. அப்ப எங்க தலைவர்களையும் கொன்னு குவிச்சானுங்க. இன்றைக்கு இருக்கிற இளைஞர்களை தலைவர்களாக வருபவர்களை இவங்க கண்ணு பாக்குறதுக்கு உறுத்துது. எனவே rahul gandhi மாதிரி நெத்திக்கு நேரம் அடிச்சு ஆடுற ஒருத்தரை பலி கொடுக்கறதுக்கு ரெடி ஆயிட்டானுங்க. அதனால பொய்யும் புரட்டையும் பிரச்சாரமா வச்சு அவரை கொலை செய்வதற்கான எல்லா வேலைகளையும் பார்த்திருக்காங்க. அதுலயும் சொல்றாரு ஒரு உயர் அதிகாரி, எங்களுக்கு ரகசியமா தகவல் வந்தது, அந்த தகவலின்படி இன்னைக்கு ராத்திரி rahul gandhi வீட்டின் மீது தாக்குதல் நடத்த திட்டமிடப்பட்டிருக்கிறது. இது ஜனநாயக நாடுங்க. ஒரு நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவருக்கே உயிருக்கு ஆபத்துனா இந்த மோடி ரிசைன் பண்ணணும். இந்த மோடிக்கு என்ன தகுதி இருக்கு? இந்த நாட்டை ஆளுவதற்கு மோடிக்கு என்ன தகுதி இருக்கு? மோடியினுடைய ஆட்சிக்கு பிறகுதான் இந்த நாட்டுல ஏராளமான குண்டுவெடிப்புகள் நடந்திருக்கு. தலித்துகள் மேலையும் இங்க இருக்கிற பழங்குடிகள் மேலையும் அதிகமான தாக்குதல் மோடியுடைய ஆட்சியில தான் நடந்திருக்கு. இங்க இருக்கிற ராணுவ வீரர்கள் மீது மிக அதிகமான தாக்குதல் மோடி ஆட்சியில நடந்திருக்கு. மோடி ஆட்சியில தான் எல்லையை சுருட்டிக்கிட்டு இருக்கிறானுங்க வெளிநாட்டுக்காரன். இப்ப எதுக்குமே லாயக்கில்லாத ஒரு மோடி ஆட்சி. இன்னொரு தகவலை சேர்த்து சொல்றேன், மோடியினுடைய ஆட்சியில் தான் பயங்கரவாதிகள் நாட்டுக்குள்ள வந்து அடிச்சிருக்கிறான். உங்களுக்கு பதான் கோட்ன்ற விஷயம் தெரியும். பஞ்சாப்ல இருக்கிற ராணுவ தளவாடங்கள் இருக்கக்கூடிய ஒரு ராணுவத்தினுடைய இடம் பதான்கோட். பதான்கோட்டுக்குள்ளேயே பயங்கரவாதிகள் புகுந்து ராணுவத்தினரை கொலை செய்தார்கள். இதெல்லாம் மோடி ஆட்சியில தான். நான் சவுக்கிதாரு, நான் பெருசா அறுத்து தள்ளிடுவேன் அப்படின்னு மோடி சவுடால் விடலாம். மோடி ஆட்சி ஒரு தோற்று போன ஆட்சி. அவருடைய காலத்துல அவர் யாரையுமே காப்பாத்தலைங்க. நாட்டையும் ஒரு பிடி மண்ணையும் கூட காப்பாற்ற முடியாத ஒரு அரைப்பீசா தான் மோடி இருந்திருக்காரு. அதனாலதான் எதிர்கட்சி தலைவர் வீட்டிலேயே வந்து அதுவும் 2024ல அடிக்க முடியும், கொலை மிரட்டல் பண்ண முடியும்னா மோடி தோற்று போன ஆட்சிக்காரரு. இதை யார்தான் செய்யறா அப்படின்னா வலதுசாரி குழுக்கள் செய்தான். அதென்ன வலதுசாரி குழுக்கள்? அப்ப நாங்க இறங்கலாமா? இடதுசாரி குழுக்கள் இறங்கலாமா? இது ஜனநாயக நாடா இல்ல என்ன? இது என்ன வேட்டை காடா? அப்ப மோடி போன்றவர்கள் தோற்று போனவர்கள் என்று மக்கள் மன்றத்தில் நம்ம நிரூபிக்கணும். மோடி ஆட்சியினுடைய தோல்விதான் எதிர்கட்சி தலைவருக்கான அச்சுறுத்தல். அப்ப அசிங்கப்படுறது, அவமானப்படுறதை தீர்த்துக்கிறதுக்கு rahul gandhi மீது திட்டமிட்டு ஒரு வன்முறையை மோடி கும்பல் அவுத்து விட்டுருக்கு. இந்த மோடி கும்பலுடைய தூண்டுதல் தான் இன்னைக்கு அவர் உயிருக்கு ஆபத்தான ஒரு சூழல்ல அவர் மீது தாக்குதல் நடத்துறதுக்கு திட்டமிடப்பட்டிருக்கிறது. அப்ப அதை நாம நல்லா புரிஞ்சுக்கணும். அப்ப மோடி தங்களை எதிர்த்து நிற்கிறவர் யாரா இருந்தாலும் கொல்றதுக்கான சதித்திட்டத்தோடு ஒரு கூட்டத்தை ஏவி விடுவாரு, நம்ம பார்த்துட்டு இருக்கணுமா? இன்னைக்கு ராகுல் காந்திக்கே அப்படின்னா நாளைக்கு வீடேறி யாரை வேணாலும் போடுவான். சோ மக்கள் முழிச்சுக்கணும். RSS BJP சங்க பரிவார் கும்பலினுடைய அதிகாரத்தை உடைச்சு வீட்டுக்கு அனுப்புற வேலையை நம்ம பார்க்கணும். மக்கள் மன்றத்துல தொடர்ந்து பிரச்சாரங்களை எதிர்கொள்ளணும். இங்க இருக்கிற உண்மை சூழலை மக்களுக்கு தெளிய வைக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு தோழர்களே. சோ எதிர்கட்சி தலைவருக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் என்றால் இந்த நாட்டின் ஜனநாயகம் அச்சுறுத்தலில் இருக்கிறது என்று பொருள்.